வயது ஒரே மாதிரியாக இருப்பின் ஆணையத்திற்கு முன்னதாக விண்ணப்பத்தை சமர்ப்பித்த தேர்வர் தகுதி பட்டியலில் முதலிடத்தில் வைக்கப்படுவார். அதாவது ரேங்கிங் ப்ரொசீஜர், தரவரிசை நடைமுறை அப்படின்னு புதுசாக டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்படி தரவரிசை பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாயிண்டாக சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா பாயிண்ட்டும் ஒரே ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா யார் அப்ளிகேஷனை முன்னாடி சப்மிட் பண்ணாங்களோ அவங்க தான் சீனியர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிவிடுங்க. இதை டீட்டெயிலை வீடியோவில் நான் சொல்கிறேன். முதல்ல டிஎன்பிஎஸ்சி notification ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் சேஞ்சு போஸ்ட் ஆப்ஷன். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது முதல்ல போஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இதில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மூணு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, இப்போ ரெண்டு ஆப்ஷனாக மாற்றிருக்காங்க. முதல் option post other than forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal youth. அதாவது இந்த forest guard job, forest watcher job, இந்த ஜாப் இல்லாத மற்ற ஜாபுக்கு உள்ள போஸ்ட்டு, இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் ஆல் the post. அதாவது டோட்டலாக எல்லா போஸ்ட்டும் உண்டு. அதாவது forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal youth, இந்த போஸ்ட்டு. அதர் போஸ்ட் மற்ற ஜேஏ விஏஓ எல்லா போஸ்ட்டும் சேர்த்து ஆல் the post அப்படின்னு ஒரு ஆப்ஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் வேக்கன்சியை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை தோராயமானதாகும், கலந்தாய்வு தொடங்கும் முன் மாற்றி அமைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அறிவிக்கப்பட்டுள்ள பதவிகளுடன் ஒத்த தகுதி நிபந்தனைகளும் கூடிய வேறு பெயர் கொண்ட பதவிகளை கூடுதலாக சேர்க்க தேர்வாணையத்திற்கு உரிமை உள்ளது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதே போஸ்ட்ல உங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம வேற போஸ்ட்டும் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க, ஆனா இதே சேம் குவாலிஃபிகேஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Department unit wise distribution of vacancy will be announced later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன வேக்கன்சி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பின்னர் அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏஜ் லிமிட் நீங்க செக் பண்ணும்போது எந்த டேட்ல நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆல்ரெடி என் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதே தான் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டில் தான் உங்கள் ஏஜ் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். notification டேட்டை நீங்கள் செக் பண்ணாதீங்க.
Tamil Nadu Forest Plantation Corporation Limited, அதாவது தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம். இதில் ரெண்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்ட் அப்படின்னா, ஃபாரஸ்ட் கார்டு பதினஞ்சு நம்பர் வேகன்சி கொடுத்துருக்காங்க. Forest watcher fifty numbers vacancy கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே பிடபிள்யூடி கேண்டிடேட் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்க, இது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷன் லிமிடெட் அதில் உள்ளது. இன்னொன்று forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal youth. இது வந்து ஃபாரஸ்ட் சபார்டினேட் சர்வீஸ்ல இருக்கும், அதில் கிடையாது, இதில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. சில போஸ்ட்டுக்கு சில பேருக்கு மட்டும் நோ மேக்சிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா, குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதியை விட அதிகமான பொதுக்கல்வி தகுதியை பெற்றவர், அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷன், அதாவது டென்த்து தான் மினிமம் குவாலிஃபிகேஷன். இது இல்லாமல் அதை விட அதிகமாக யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு சில போஸ்ட்டுக்கு நோ மேக்சிமம் ஏஜ் லிமிட். அதாவது எப்போ அந்த லிமிட் வரும் அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றோ அல்லது தெரிவு செய்யப்படும் நாளன்றோ அல்லது நியமனம் செய்யப்படும் நாளன்றோ தேர்வர் அறுபது வயது நிறைவு செய்திருக்க கூடாது. இதுதான் அவங்க சொல்ற கண்டிஷன். ஏற்கனவே என் வீடியோவில் சொல்லியிருக்கேன், எஜுகேஷனல் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே எப்போ இருக்கணும் அப்படின்னா on or before the date of notification. உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே notification டேட்டுக்கு முன்னாடி தான் இருக்கணும். ஃபாரஸ்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் எப்போ வாங்கணும் அப்படின்னா on or after the notification தான் வாங்கணும். ஆனால் இந்த டைம் அதை பற்றி எதுலுமே மென்ஷன் பண்ணல நோட்டிஃபிகேஷனில். இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் இந்து சமய நிறுவனங்கள் தணிக்கைத்துறை, இந்த போஸ்ட்டுக்கு யாராவது கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்க ஹிந்துஸாக தான் இருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ரிலீஜன் அப்படிங்கிற இடத்துல ஹிந்துன்னு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் தனியாக ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கவுன்சிலிங் டைமில் உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டருக்கு பதிலாக என்டோஸ்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. உங்களை அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அது வாங்கிட்டு வந்து கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்வையற்ற மற்றும் பார்வை குறைபாடு உடைய பிடபிள்யூ கேண்டிடேட் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத் இவங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, மதுரை, கன்னியாகுமரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி மற்றும் பெரம்பலூர். இங்கே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ரேங்கிங் ப்ரொசீஜர், அதாவது தரவரிசை பட்டியலை டிஎன்பிஎஸ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் எடுக்கிற டோட்டல் மார்க், அதாவது எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற டோட்டல் மார்க் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், மார்க் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்ததாக என்ன பார்ப்பாங்க அப்படின்னா யார் ஹையர் குவாலிஃபிகேஷனோ அவங்கள தான் சீனியராக கன்சிடர் பண்ணுவாங்க. அடுத்த பாயிண்ட், உங்கள் டோட்டல் மார்க்கும் குவாலிஃபிகேஷனும் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது எதை வச்சு கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் ஏஜை வச்சு சீனியாரிட்டி கன்சிடர் பண்ணுவாங்க. உங்கள் டோட்டல் மார்க், குவாலிஃபிகேஷன், ஏஜ் இது மூணும் ஒன்றா இருந்தது அப்படின்னா அடுத்தது எதை வச்சு கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னா யார் முதல்ல அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணீங்களோ அவங்கள தான் கன்சிடர் பண்ணுவாங்க. இதை தான் நான் வீடியோ ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னது. டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்டை பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி எப்படி கன்சிடர் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி என்ன இருந்துச்சோ அதே தான். போத் ஹையர், அதாவது தமிழும் இங்கிலீஷும் ஹையராக இருந்தால் first priority, Tamil higher English lower இது second priority, English higher Tamil lower இது தேர்ட் ப்ரியாரிட்டி. பிடபிள்யூடி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எழுதாமல் அதுக்கு பதிலாக ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட், டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக இப்போ அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி ஸ்கிரைபு வேணும் இல்லை எக்ஸ்ட்ரா டைம் வேணும் அப்படின்னாலும் அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவைப்படும். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு சாய்ஸ் கொடுக்கணும். பிடபிள்யூடி கேண்டிடேட் ஒரு சாய்ஸ் கொடுத்தாலே போதும். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் சில சேஞ்சஸ் இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்காமல் டைரெக்டாக செகண்ட் ஸ்டாண்டர்ட் படித்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதர் ஸ்டேட்டில் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா கூட பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இதில் உங்களுக்கு அரியர் விழுந்து திரும்ப நீங்கள் அந்த எக்ஸாமை ப்ரைவேட்டாக எழுதி பாஸ் பண்ணியிருந்தீங்க தமிழ் மீடியத்தில் அப்படின்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூலுக்கே போகாமல் எல்லா படிப்பையும் நீங்கள் ப்ரைவேட்டாக தான் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Forest guard, forest guard with driving licence, forest watcher and forest watcher tribal youth in forest subordinate சர்வீஸில் உள்ளவங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டா கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்களுக்கு ஸ்பெஷலாக ரிசர்வேஷன் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனில் அலாட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் சர்டிஃபிகேட்ஸ்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா சர்டிஃபிகேட்டும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதை ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. யாருக்காவது அப்ளை பண்ணும்போது சர்டிஃபிகேட்டில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க.